ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் வீடு வாடகைக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான, ரொம்ப ஒரு சிரமமான ஒன்றா இருக்குது. அதுவும் ஹவுஸ் ஓனர் கேட்குற கேள்விக்கு எல்லாம் நம்ம வந்து பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால ஹவுஸ் ஓனர் வந்து நான் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மதத்தையும் ஜாதியையும் காரணமாக காட்டி வந்து வீடு கொடுக்க வந்து மறுக்கிறார்கள். ஈவன் வந்து ஹவுஸ் ஓனர் கேட்குற வாடகையை நம்ம வந்து ஃபுல்லாக கொடுக்கணும்னு சொன்னாலும் சரி, வீடு கொடுக்க வந்து மறுக்கிறார்கள். ஏனென்றால் ஜாதி அல்லது மதத்தின் அடிப்படையில் ஜாதி மத பாகுபாடு வந்து காரணமாக காட்டி வீடு கொடுக்க மறுக்கிறார்கள். எந்த பிரிவினராக இருந்தாலும் சரி, அவருடைய மத நம்பிக்கையும் மத உணர்வுகளையும் வேண்டுமென்றே அவமதிப்பதாகவும் அல்லது புண்படுத்தப்படுவதாகவும் இருந்தால் அவர்களை பாரதிய நியாய சன்ஹிதா என்கிற சட்டத்தில் பிரிவு 299 கீழ் வந்து வழக்கு தொடரலாம். அவர்களுக்கு வந்து தண்டனை வந்து 3 இயர்ஸ் வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது ரெண்டுமே விதிக்கப்படும். நமக்கு வந்து ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் வருது, சூழ்நிலை வருது. அப்போ வந்து நமக்கு வந்து ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்றாரு. அப்போ நம்ம வந்து எதையுமே யோசிக்கிறது இல்லை. அதாவது அந்த ஹெல்ப் எங்கிருந்து வருது, யார்கிட்ட வருது, இதெல்லாம் நம்ம யோசிக்கிறதே இல்லை. அந்த ஹெல்ப்பை வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து வீடு வாடகைக்கு கொடுக்கும்போது மட்டும் நம்ம யாரு என்ன எல்லாம் பார்த்து தான் கொடுக்குறோம். ஸோ வந்து இது வந்து சரியானதா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.